Welcome to GRANMA'S KITCHEN. வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நான் காமிக்க போறது ஒரு டிஃபரெண்டான ரைஸ். இது என்ன ரைஸ் அப்படின்னா வேப்பம்பூ சாதம். இது வந்து வேப்பம்பூல சாதமா? என்னடா ஒரே கசப்பான ஐட்டம்லாம் இந்த கிராண்ட்மா சொல்றாங்களே அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. அவ்வளவு கசப்பெல்லாம் கிராண்ட்மா எங்கேயாவது சொல்வாங்களா? இது கிடையவே கிடையாது. இது வந்து நல்லா நம்ம ப்ராசஸ் பண்ணி வச்சிருக்கேங்க. அந்த ப்ராசஸ் எப்படின்னு சொல்லிட்டு நாங்க போக போக சொல்றேன். இந்த ஃபர்ஸ்ட் வந்து வாணலியில வந்து நெய் ஊத்திக்கணும். வேப்பம்பூ வந்து ஒரு ஹீட்டான விஷயம், அதை காம்பன்சேட் பண்றதுக்கு நெய் ஊத்திக்கலாங்க. அப்புறம் இந்த மோர் மிளகா இருக்கு இல்லைங்களா, அத ஒரு மூணு மோர் மிளகாவை இப்படி பிச்சு போட்டுடலாம். நம்ம போட்டுட்டு கருவேப்பிலை போடுறோம். இப்போ கொஞ்சம் லைட்டா கருவேப்பிலை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பூண்டு வந்து ஒரு பத்து பல்லு பூண்டை இது மாதிரி பொடி பொடியா கட் பண்ணி போட்டுக்கலாம். பாருங்க, இது மாதிரி பொடி பொடியா கட் பண்ணி போட்டுக்கிறேன். வேப்பம்பூ வந்து ரொம்ப குட்டியான விஷயம் இல்லைங்களா, அதனால அது வந்து சீக்கிரமா கருகிரும். அதனால பூண்டு ஃபர்ஸ்ட் வறுபட்டுறட்டுங்க. அதுக்கப்புறம் இந்த வேப்பம்பூவை போட்டுக்கலாம். வேப்பம்பூ எப்படி ப்ராசஸ் பண்றதுன்னா, நம்மளுக்கு வேப்பம்பூ கிடைச்ச உடனே அதை நல்லா சுத்தமா கிளீன் பண்ணி தண்ணிய நல்லா கொதிக்க வச்சுக்கணுங்க. அதுல கொஞ்சமா மஞ்சத்தூள், உப்பு, மிளகாத்தூள், லைட்டா மிளகாத்தூள் எல்லாத்தையும் போட்டுறணும். போட்டு இந்த வேப்பம்பூவை அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இந்த வேப்பம்பூவை அதுல போட்டு ஒரு நிமிஷம் கழிச்சு நல்லா பிழிஞ்சு எடுத்து வெயில்ல ஆற வச்சோம்னா அதுல உள்ள கசப்பு எல்லாமே போயிருங்க. ஆனா சத்து மாத்திரம் அப்படியே ரீடைன் ஆகும். வேப்பம்பூல வந்து நமக்கு கிடை நிறைய சத்துக்கள் இருக்கு. இந்த பித்தம்னால வாய் கசப்பு, வாமிட்டிங் சென்சேஷன் அதெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து கியூர் ஆயிரும். நெஞ்சில கபம் கட்டி இருந்தா அதுவும் கியூர் ஆயிருங்க. வயிற்றுல எந்த விதமான தொந்தரவு இருந்தாலும் இந்த வேப்பம்பூவை வாரத்துக்கு ரெண்டு நாள் எடுத்துக்கிட்டா போதுங்க, எல்லாமே கிளியர் ஆயிரும். இப்ப வந்து பூண்டு சூப்பரா வறுபட்டுருச்சுங்க. பாருங்க, இப்படி பிரஸ் பண்ணி பார்த்தா நல்லா வறுபட்டது நம்மளுக்கு தெரியும். இது மாதிரி வறுபட்ட உடனே அடுப்ப ஃபர்ஸ்ட் சிம்ல வச்சிடலாம். இது மாதிரி ப்ராசஸ் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா வேப்பம்பூவை, அதை இதுல போட்டுடலாம். போட்டுட்டு அதை லைட்டா நல்லா அடுப்ப நல்லா சிம் பண்ணிடணுங்க. போட்டுட்டு அதை நல்லா இப்படி வறுத்துக்கலாங்க. நல்லா வறுத்தப்புறம் சாதம் வந்து ஆற வச்சு வச்சிருக்கணும். சூடா இருந்தா வந்து இதுல போட்டு கலக்குனா அப்படியே குழஞ்சு போயிரும். அதனால சாதம் வடிச்சு அதை ஒரு பிளேட்ல கொட்டி ஆற வச்சிருங்க. அந்த சாதத்தை இதுல போட்டு கலக்குனோம்னா நம்மளோட வேப்பம்பூ ரைஸ் சூப்பரா ரெடி ஆயிருங்க. நிறைய பேர் பாத்துட்டு இருக்கீங்க, லைக்ஸ் எல்லாம் போடுறீங்க.
அப்படியே போடுறவங்க நமக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வந்த உடனே அதுல ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் தட்டி விட்டுட்டு ஒரு ஆளையும் போட்டுட்டீங்கன்னா நான் ஒரு நூத்தி இருபது வீடியோஸ் போட்டிருக்கேங்க, எல்லாம் கட கட கடான்னு உங்களுக்கு வந்து சேர்ந்துரும். அதனால எல்லாம் டக்குன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வேப்பம்பூ எப்படி செய்யறதுன்னு ஃபர்தரா பார்க்கலாம். இப்ப வந்து இதுல வந்து பாருங்க, ஆற வச்சு வச்ச சை ரைஸை வந்து போட்டு கலக்கிடலாம். அடுப்பு இன்னும் சிம்லையே தான் இருக்கு. கொஞ்சம் சாதம் கொஞ்சம் நல்லா கலந்த அப்புறம் ஹைல வச்சுக்கலாம். ஏன்னா வேப்பம்பூ கலந்து வர்ற வரைக்கும் இல்லாட்டினா தீஞ்சு போயிரும், அந்த ஃபிளேவர் வந்து நல்லா இல்லாம ஆயிரும். இது மாதிரி சாதத்தை ஃபுல்லா நம்ம இப்ப வந்து போட்டுடலாங்க. பாருங்க, நான் சாதம் ஃபுல்லா போட்டுட்டேன். இப்ப வந்து இத வந்து நல்லா ஒரு கலக்கு கலக்கிட்டு அப்புறம் மெயினான ஒருத்தர், இவர் இல்லாத பண்டம் குப்பையிலன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மெயினான ஒருத்தரை இப்ப போட்டுடலாம் நம்ம. உப்பு, இந்த உப்பையும் போட்டுட்டோம்னா நம்மளோட வேப்பம்பூ ரைஸ் சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. இத வந்து ஸ்கூலுக்கு கூட நம்ம லஞ்ச் பாக்ஸ்ல கொடுத்து விடலாம். இது கூட வந்து ஒரு பொட்டேட்டோ ஃப்ரை இல்லாட்டினா வந்து ஏதாவது ஒரு பொரியல் வச்சு கொடுத்து விட்டுட்டா குழந்தைங்க வீட்டுல கூட ஏதாவது அடம் பண்ணுவாங்க, ஸ்கூல்ல வந்து சத்தம் இல்லாம சாப்பிட்டுருவாங்க. மோரோவர் இந்த வேப்பம்பூல புளிப்பு, உப்பு, காரம் எல்லாம் இருக்கிறதால கசப்பே தெரியாதனால சூப்பரா சாப்பிட்றலாங்க. பாருங்க, நம்மளோட வேப்பம்பூ ரைஸ் எவ்வளவு நல்லா ரெடி ஆயிருக்குன்னு பாருங்க. சூப்பரான ஒரு சுவையான ஒரு சத்தான மருத்துவ குணம் நிறைந்த வேப்பம்பூ ரைஸ் சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. இது ப்ரிப்பேர் பண்றதுக்கு மோஸ்ட்லி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் ஆகும். ஈஸியா ப்ரிப்பேர் பண்ணிடலாங்க. Thanks for வாட்சிங் அவர் GRANMA'S KITCHEN. வாழ்க வளமுடன்.